குரான்ல, பைபிள்ல, பல வேதங்கள்ல நிறையா உபதேசங்களை நம்ம கேட்டிருப்போம். இறந்து போனதுக்கு அப்புறம் சொர்க்கத்துக்கு போயிடுவோம், சொர்க்கத்தில் தேனாறு ஓடும், ஊர்லின் பெண்கள் இருப்பாங்க. சில மதங்கள் வந்து மறு ஜென்மம்னு ஒன்று இருக்குது, மறுபிறவின்னு ஒன்று இருக்குது அப்படின்னு பல விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நம்ம யாராலையுமே எது உண்மைன்னு சொல்லிட்டு அறிஞ்சிட்டு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம ஒவ்வொருவரும் ஒரு சித்தாங்கம் இல்லை ஒரு பக்தி மார்க்கத்தோட நம்பிக்கையில் ஆன்மீகத்தை அணுகுறோம். நம்மளோட சித்தாங்கமோ நம்மளோட பக்தி மார்க்கமோ சொல்கிறது தான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல நேரங்களில் நம்ம ஆர்கியூ பண்ணியிருப்போம். உண்மையை தெரியாமல் நமக்கு புகுத்தப்பட்டதாக இருக்கட்டும், இல்லை நம்மளே நம்ம புகுத்திக்கிட்டதாக இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே கொஞ்சம் ஓரந்தள்ளி வச்சுட்டு உண்மை என்னங்கிறத நேருக்கு நேராக எதிர்நோக்கணும்.